விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் BioSuccess யூஎஸ்ஏ நிறுவனத்தின் சார்பாக என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ட்ரைனிங், எஸ்பெஷலி இந்த இன்னைக்கு செஷன், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்ம் ஓனர்ஸ்க்கு நேனோ டெக்னாலஜியினுடைய அப்ளிகேஷன்ஸு ஃபெர்டிலைசர் செக்மெண்ட்ல எப்படி யூஸ் ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம் இந்தியாவிலே. நேனோ டெக்னாலஜியில் நம்ம ப்ராடக்ட் நானோ NPK அப்படின்னா நேம்லேயே என்ன இருக்கு? N P K, nitrogen, phosphorus, potash. ப்ளஸ்ன்னு போட்டிருக்கிறது என்னன்னா micro nutrients, amino acids, hormones, enzymes, solubilising bacterias, இதை இவ்வளவும் அதில் இருக்குது. அப்போ NPK அப்படின்னு வரும்போது அப்போ என்பிகேனுடைய ஆரிஜின் என்ன? Urea, D A P, potash, complex fertilisers, straight fertiliser. Nano டெக்னாலஜினா நேனோனா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நேனோனா என்ன அப்படின்னா one divided by hundred crore or one divided by one billion. இதுதான் நேனோ. ஒரு மீட்டரை நூறு கோடியில டிவைட் பண்ணீங்கன்னா எவ்வளோ சின்னது வருமோ, நேனோனா one divided by hundred crore or one billion. Space, engineering, health, food எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நேனோ டெக்னாலஜினுடைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இண்டஸ்ட்ரி இருக்குது. அதில் அக்ரிகல்ச்சர், அதில் ஃபுட்டு, ஃபெர்டிலைசரில் நேனோ பார்ட்டிகல்ஸ் ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப tiny. So one divide by one billion. அப்போ அந்த நேனோ பார்ட்டிக்கல்ல நியூட்ரியண்ட்டை இன்செர்ட் பண்ணுறது இதுதான் நேனோ டெக்னாலஜி. இந்த நேனோ பார்ட்டிகல்ஸ்னால இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா நியூட்ரியண்ட்டுமே இப்போ வந்து ரசாயன உரம் போடுறோம், D A P, phosphorus, D A P, urea, potash இதெல்லாம் போடுறோம். இது வந்து வேர் வழியாக மட்டும் மெதுவாக போகும். மெதுவாக ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் அது பயிரை பொறுத்து. பட் நேனோ டெக்னாலஜியில் மண்ணில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். நான் அதெல்லாம் அப்புறம் வரேன் பெனிஃபிட்டு. ஃபாஸ்ட்டாக போயிடும், வெரி ஃபாஸ்ட். ரூட்டில் வந்து ரெண்டு வழியாக தான் பயிர் வந்து நியூட்ரியன்ட்டையும் வாட்டரையும் எடுக்கும். ஒன்று வந்து ஃப்ளோயம் வெசல்னு சொல்லுவோம். அது வந்து ஃப்ளோயத்தில் தான் ஃபுட்டு போகும். சைலம் வெசல்ல வாட்டர் போகும். இதுதான் இது வரைக்கும் இதுதான் வழி. பட் இப்போ நேனோ பார்ட்டிகல்ஸ் வந்ததுனால, நேனோ டெக்னாலஜி வந்ததுனால வாட்டர் போகக்கூடிய அந்த சைலம் வெசல்லையே நேனோ NPK அப்சார்ப் பண்ணும். எந்த பார்ட், எந்த பிளான்ட் பார்ட்டில் நியூட்ரியன்ட் கம்மியா இருக்கு, எந்த நியூட்ரியன்ட் கம்மியா இருக்கோ அந்த பிளான்ட் பார்ட்டுக்கு அந்த நியூட்ரியன்ட் மட்டும் போகும். That is called targeted delivery. அடுத்தது இலையில தெளிக்கிறீங்க. இது நான் அட்வான்டேஜ், இது ரூட்ல நான் சொன்னது. இலையில தெளிக்கிறோம் அப்படின்னா இலையில மற்றதெல்லாம் நீங்க மற்ற எந்த பயோடெக் கெமிக்கல் எதை நீங்க ஸ்ப்ரே பண்ணாலும் ஸ்டொமேட்டால மட்டும்தான் எடுத்துக்கும். இலையில வந்து ஸ்டொமேட்டான இலை துளை, இலை ஸ்போர்ஸ் போர்ஸ், நிறைய இலை இலை துளைகள் இருக்கும். அதில் தான் வந்து சன்லைட் உள்ள எடுக்கும், ஸ்ப்ரே பண்ணுறதெல்லாம் எடுக்கும். அந்த ஸ்டொமேட்டால எல்லாமே உள்ள போகும். பட் நேனோ பார்ட்டிகல்ஸ் ஸ்டொமேட்டால போகும், கியூட்டிக்கல்லையும் போகும். கியூட்டிக்கல்னு அடுத்த போர்ஸ் இருக்கு, டைப் ஆஃப் போர்ஸ் இலையில், அதுலேயும் அப்சர்வ் பண்ணும். அப்போ என்ன ஆகும்? More absorption. Next cell membrane, இதையும் தாண்டி ஸ்டொமேட்டா, கியூட்டிக்கல், சைலம், ஃப்ளோயம் இது எல்லாத்தையும் தாண்டி செல் மெம்பரேன், ஒவ்வொரு செல்லில் அந்த பிளான்ட் ஒவ்வொன்றுக்கும் நமக்கு செல் இருக்கு, செல்லு தான் எல்லாமே. We are cells, connection of cells தான் நம்ம. அதே மாதிரி பிளான்ட் செல்ஸ் தான். அந்த ஒவ்வொரு செல் மெம்பரேன்லையும் இது ஈஸியாக ஃபாஸ்ட்டாக கடத்தப்படும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் த்ரூ செல்ஸ் இதில் மட்டும்தான் பாசிபிள். அப்போ என்ன ஆகும்? ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் எல்லா நியூட்ரியன்ஸும் கரெக்டாக எங்கே தேவையோ அங்கே போகும். நானோ டெக்னாலஜியில் லாஸுக்கு வேலையே இல்லை. ரூட் ஃபீடிங் வரைக்கும் கொடுக்கலாம். அல்லது மெஷரிங் ஜார் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் can நம்மது ஒரு லிட்டர், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டரு, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டரோட ஒரு ஒரு லிட்டர் மெஷரிங் ஜார் கொடுத்துருவோம். எக்ஸாக்டாக அளந்து ஒரு மரத்துக்கு நூறு மில்லியா நூறு மில்லி, ஐம்பது மில்லியா ஐம்பது மில்லி கரெக்டாக அளந்து அப்படியே அந்த மரத்துக்கிட்ட ஊத்துனீங்கன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிராப் எடுத்துரும். வேஸ்டேஜுக்கு வேலையே கிடையாது. Hundred percent absorption. இல்லையா ட்ரிப்ல ஃபெர்டிகேஷன் கொடுக்குறீங்களா, அப்பயும் நேராக ரூட் ஜோன் கொண்டு போய் விட்டா போதும், hundred percent safe. Nano N P K தண்ணியே இல்லை அப்படின்னா ரெயின் ஃபெட்டுக்கு இது யூஸ் பண்ணலாம் இந்த ப்ராடக்ட்டை. வேற எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணவே முடியாது. மானாவாரி யூஸ் பண்ணலாம் அந்த ப்ராடக்ட்டை. மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பயிர் மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு மழையே தேவையில்லை, தண்ணி கீழே ரூட்லேயே விடவே இல்லை. நீங்க வெறும் மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்றீங்க, பண்ணிட்டு ஈல்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி டெக்னாலஜி. ரூட்ல இருந்து அந்த எக்ஸ் அந்த ஒரு எக்ஸுடேஸ் வருது. ரெண்டு காரணம். ஒன்று வந்து எக்ஸஸா உள்ள போனதெல்லாம் வெளியே வரும். நிறைய நியூட்ரியன்ஸ் போயிடுச்சு, தேவையில்லை, போட்டோசிந்தசிஸ் நடந்துருச்சு, ஒளிச்சேர்க்கை நடந்துருச்சு, உணவு தயார் பண்ணிருச்சு பயிர், மிச்சம் இருக்கு. அப்ப என்ன ஆகும், ரூட் வழியா திரும்ப வரும். அது வரும்போது என்ன பண்ணுதுன்னா பயாலாஜிக்கல் சிக்னல்ஸை வந்து அது ரிலீஸ் பண்ணும். பயாலாஜிக்கல் சிக்னல்ஸ், கம்யூனிகேஷன்ஸ், அந்த பயாலாஜிக்கல் எக்ஸுடேட்ஸ், அந்த minerals, organic minerals, inorganic minerals அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அந்த பாக்டீரியாக்குள்ள, இப்போதான் நான் கரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ள போகிறேன். நானோ டெக்னாலஜி இங்கே எந்த இடத்துல வந்து மிக்ஸ் ஆகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் நானும் சொல்கிறேன், அது ஈஸி. ஸோ அந்த எக்ஸுடேட்ஸ் வந்து வெளியே வந்து பாக்டீரியா, அந்த பாக்டீரியா கிட்ட போய் தனக்கு இந்த நியூட்ரியன்ட் வேணும்னு சொல்லும். மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் தான் நம்ம கொடுக்குற எல்லா சத்துக்களையும் எந்த வடிவத்தில் கொடுத்தாலும் பயிர் கொடுக்குது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அதுக்கு அடுத்த கொஞ்சம் உள்ள ஸ்டெப் போய் அது எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன் சிம்பிளா. இந்த சிக்னல்ஸ் எல்லாமே இந்த ரெட் கலர்ல இருக்கு. இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து பாக்டீரியா செல்லு. வந்து பாக்டீரியா ஒரு ஒரு பாக்டீரியானுடைய மைக்ரோஸ்கோபிக் சைஸ் அது செல்லு. இது வந்து சிக்னல் வந்து பாக்டீரியா கொடுத்த உடனே இந்த சிக்னல்ஸ் வந்து இந்த பாக்டீரியாவோட இதுக்குள்ள போய் பாக்டீரியாவில் ரெஸ்பான்ஸ் ரெகுலேட்டரு, டிரான்ஸ், இதெல்லாம் ரொம்ப தேவையில்லை, ஜெனட்டிக் இன்ஜினியரிங். பாக்டீரியாவுக்கு அந்த சிக்னல் புரிஞ்சிடும். புரிஞ்சுட்டு கிராப்புக்கு என்ன கேட்குதோ அந்த நியூட்ரியண்ட்டை அந்த நியூட்ரியண்ட்டை அதை ரிலீஸ் பண்ணுது. இந்த வேலையை செய்ய வைக்கிறது அது தானே நடந்துட்டு இருக்கு. பட் இந்த வேலையை வந்து நானோ டெக்னாலஜி NPK இந்த ப்ராடக்ட் ஈஸியா செய்யுது அப்படிங்கிறது தான் இங்க நானோ டெக்னாலஜியுடைய அட்வான்டேஜ்.